அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாயம் விரயம் கந்தாய பலன், உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில், வேலை, ஜீவனம் நன்றாக இருக்கும். நல்ல தனவரவை பெற்று மகத்தான வெற்றிகள் பெற்று சந்தோஷத்துடன் இன்புற்று வாழ்வீர்கள். புனர்பூச நட்சத்திர அதிபதி குருபகவான் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டிலே இந்த ஆண்டு சஞ்சாரம் செய்யும்போது போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை 13/4/2024 இரவு 8:14 விருச்சிக லக்கணத்தில் மிருகசீரிச நட்சத்திரம் மிதுன ராசியில் குரோதி வருஷம் பிறக்கிறது. குரோதி வருஷ கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது கும்பராசியில் சனி செவ்வாய், மீனராசியில் சுக்கிரன் புதன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிருகசீரிச நட்சத்திரம் 3ஆம் பாதம் மிதுன ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன், குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் இந்த பதிவில் உள்ளது உள்ளபடி காண்போம். புனர்பூச நட்சத்திர அதிபதி குரு பகவான் இந்த வருடம் முதல் 18 நாட்கள் லாபஸ்தானத்திலே, பிறகு இந்த வருடம் முழுவதும் 12வது இடமான விரயத்திலே சஞ்சாரம் செய்வார். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இந்த வருடம் போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது போக்குவரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி தொழில் வேலை இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பணவரவை பொருளாதார நிலையை கொடுக்க போகிறது. மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்திலே சனி செவ்வாய் கூட்டணி.
இந்த வருடம் தந்தை சொத்துக்கள் வழி, உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வழி தந்தை காலத்திற்கு பிறகு பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் அண்ணன் தம்பி பங்காளிகளுக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் சுமூகமாக கலந்து பேசி சண்டை சச்சரவு இல்லாமல் பாக பிரிவினை செய்து கொள்ள வேண்டும். சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா சட்ட சிக்கல் தீரவே தீராது, அதிக பிரச்சனை இழுப்புறியாக போயிடும். பாக்கியத்திலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை இந்த ஆண்டு ஏற்படும். இந்த வருடம் சத்ருஸ்தானாதிபதி செவ்வாய் சனியுடன் கூட்டணி சேர்ந்து பாக்கியத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தந்தையிடம் விதண்டாவாத பேச்சுகள் இல்லாமல் தந்தை சொல்படி கேட்டு புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அண்ணன் தம்பிகளிடமும் போட்டி போடாமல் இருப்பது நல்லது. தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே ராகு, புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறது. இந்த ஆண்டு தொழில் வேலையின் மூலம் நல்ல வருமானங்களை சம்பாதிக்கலாம். எழுத்துப்பூர்வமாக, அறிவுபூர்வமாக, பேச்சால் தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. சினிமா துறையில், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு பெயரும் புகழும் மதிப்பு மரியாதையும் உயரப்போகிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை லாபத்திலே குரு பகவான் வந்திருக்கிறார். சூரியனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபத்திலே குரு, கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. இந்த 4 வருடகிரகங்களை வைத்து புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கந்தாய பலன்கள் காண்போம். குரோதி ஆண்டு கந்தாய பலன். முதல் கந்தாயம் 4%, நடு கந்தாயம் 1%, கடை கந்தாயம் 3%. இந்த வருடம் மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு முக்கந்தாயம் பலமாக இருக்கிறது. குரோதி ஆண்டு புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு. நிலபுல சொத்து பத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு உண்டு. சித்திரை முதல் ஆடி வரை 4% கந்தாய பலன் உள்ளது. ஆவணி முதல் கார்த்திகை வரை 1% உள்ளது. மார்கழி முதல் பங்குனி வரை 3% கந்தாய பலன் உள்ளது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பணவரத்தும் உண்டு. உங்களுடைய மன எண்ணங்களும் வெற்றி பெறும். நிலபுல சொத்துக்கள் வாங்கி வசதி வாய்ப்புகள் முன்னேற்றம் அடையலாம். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 3 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். புனர்பூச நட்சத்திர அதிபதி குரு பகவான். பெரும்பாலும் தன்னுடைய நட்சத்திரநாதன் எந்த கட்டத்தில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் பாதகம் செய்ய மாட்டார். தன்னுடைய அப்பா வந்து பிள்ளைக்கு ஒரு நாளும் கெடுதல் நினைக்க மாட்டார்கள். அது மாதிரி வந்து குரு பகவான் வந்து 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்தாலும் முதல் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். எடுக்கின்ற காரியங்களில் நீங்கள் வந்து வெற்றி அடையலாம். 12வது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் அல்லது தொலைதூர பயணம் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். கோச்சாரத்தில் சுபகிரகம் 12வது வீட்டில் மறையும் போது மிதுன ராசிக்கு பாதகாதிபதி குரு பகவான். கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லப்பட்டுள்ளது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு 12வது வீட்டிலே குரு அமர்ந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட தூர பயணங்களை ஏற்படுத்துவார். காசி, ராமேஸ்வரம் இப்படி வந்து புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுப விரய செலவுகளை ஏற்படுத்த போகிறார். அது வந்து வீடு கட்டுறதாக இருக்கலாம், புதிய வண்டி வாகனங்களாக இருக்கலாம், அல்லது நிலபல சொத்துக்களாக இருக்கலாம். 12வது வீட்டில் அமர்ந்து குருபகவான் வந்து சுப விரய செலவுகளை புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படுத்துவார். குருபகவான் 12வது வீட்டிலே அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பரிசெய்வார். குருபகவானுடைய 5ஆம் பார்வை மிதுன ராசிக்கு 4வது வீட்டின் மேல் விழும்போது அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுவரை சுக வேதனை, உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். 4ஆம் வீட்டிலே கேது அமர்ந்து தாயாருக்கு நோய் நொடி தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும். வண்டி வாகன செலவுகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் குறையும். குருபகவானுடைய 5ஆம் பார்வை 4ஆம் வீட்டின் மேல் விழும்போது புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடத்தை பொறுத்தவரை சுகஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும்போது குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை சத்துருஸ்தானமான 6ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நினைச்ச மாதிரி நினைத்த இடத்திற்கு இடம் மாறலாம். உயர் பதவி, ப்ரமோஷன் இந்த ஆண்டு உண்டு. 12வது வீட்டிலே அமர்ந்து குருபகவான் 6ஆம் வீட்டை பரிசெய்யும்போது நீங்கள் வந்து யாரையும் எதிரியாக நினைக்காதீர்கள். நீங்கள் வந்து யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய அண்டை அயலான்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீர்கள். நீங்கள் வந்து பகையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். சுபகிரகம் 6ஆம் வீட்டை பரிசெய்யும் போது ஒரு சிலர் கடன் காட்சி வாங்கக்கூடிய நிலையும் வரும். அது உங்களுடைய சுய தேவைக்காக சுபகாரியங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய நிலையும் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை மிதுன ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. விபத்துகளால் வரவேண்டிய பணம் வரும், இன்சூரன்ஸு பணம் வரும். கொடுத்த இடத்தில் பணம் வரவே வராது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த பணம் இந்த ஆண்டு வருவதற்கான வாய்ப்புண்டு. 8ஆம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும்போது அஷ்டம அவஸ்தைகள் நீங்கும். எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகள் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய மனதை விட்டு அகலும். அசிங்க அகுமானம் போன்ற பிரச்சனைகள் இந்த ஆண்டு குறையும். சனி பகவான் பாக்கியத்திலே மிக பலமாக இருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் தொழிற்ஸ்தானத்திலே ராகு பகவான் மிக பலமாக இருக்கிறார். சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிலே கேது பகவான் இந்த ஆண்டு முழுவதும் மிக பலமாக இருக்கிறார். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தொழிற்ஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது அவரே கலத்தரக்காரகன். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். அன்பு ஆசாபாசமாக பேசி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பிரியத்துடன் வாழலாம். ஏன்னா பாதகாதிபதி 12வது வீட்டிலே மறையும் போது கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும், நல்ல ஒற்றுமை அந்நிய வன்னியம் மேம்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆண்டு வரன் அமையும், திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்குண்டு. 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் கலத்தர ஜீவனக்காரகன் இந்த ஆண்டு 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் ஓரிடத்தில் நிலையான தொழில் இல்லாதவர்கள், நிறைய நீண்ட தூரம் சென்று தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பு. அலைந்தாலும் அதற்குண்டான ஆதாயம் புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் நீங்கள் இந்த ஆண்டு ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்குவீங்க, அப்படி இல்லைன்னா விவசாய நிலனாச்சும் வாங்குவீங்க. நிலபுல சொத்து சேர்க்கை இந்த ஆண்டு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.